கொஞ்ச நேரம் வைங்க. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சக்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது பாண்டிய நாட்டு தடமான திருஆடானை. சரி, அது வந்து காரைக்குடியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. தேவக்கோட்டையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ரொம்ப பழமையான ஒரு ஆலயம். வருணனோட மகன் வாருணி துர்வாசரை பழித்ததால் ஆனை உடலும் ஆட்டு தலையும் அப்படி அந்த மாதிரி ஒரு தோற்றத்தோட இருந்து இங்க வந்து வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்றார். அதாவது மீண்டும் தேவ சரீரத்தை பெற்றான் அப்படிங்கிறது தலத்தோட வரலாறு. சுவாமியுடைய திருநாமம் வந்து ஆதி ரத்னேஸ்வரர், ஆதி ரத்னபுரீஸ்வரர், ஆடானைநாதர், அஜகஜேஸ்வரர் என்பது. அம்பாளுக்கு வந்து ஸ்நேகவல்லி, அன்பாயிரவல்லி என்ற திருநாமங்கள். அதுக்கடுத்த தல விருட்சம் வந்து வில்வம், தீர்த்தம் வந்து ஷீரகுண்டம், வருண தீர்த்தம், சூரிய தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், மார்க்கண்டேய தீர்த்தம் போன்றவை ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. இந்த தலத்துக்கு வேற என்ன பெயர்கள் இருக்குன்னு பார்த்தா பாரிஜாதவனம், வன்னிவனம், வில்வவனம், ஆதிரத்னேஸ்வரம், மார்க்கண்டேயபுரம், கோமுத்தீசம், விஜயேஸ்வரன் கிட்டத்தட்ட 12 பேர்கள் இந்த தலத்துக்கு இருக்கு. கிட்டத்தட்ட 130 அடி உயரம் உள்ள கம்பீரமான ராஜகோபுரம் 9 நிலைகளோடு மிக உயரமாக காட்சியளிக்கிறது. சரி, இந்த தலத்தை யாரெல்லாம் வழிபட்டானா மனு, மாந்ததா, அர்ஜுனன், வருணன், காமதேனு, சூரியன், அகத்தியர், வாருணி போன்றோர்லாம் வழிபட்டுருக்காங்க. அருணகிரிநாதர் பெருமான் திருப்புகழ் பாடியிருக்காரு. அதுக்கடுத்தால வழக்கம் போல இந்த நம்ம கோஷ்டமூர்த்தங்கள், நடராஜ சபை எல்லாம் இருக்கு. அம்பாள் வந்து கிழக்கு நோக்கிய சன்னதி, சதுர்புஜ காட்சி. சுவாமி வந்து நீலக்கல்லில் ஆவுடை சேர்க்கப்பட்டு காட்சி தருகிறார். அதாவது நீல நிற ரத்தனத்தால் இந்த மூர்த்தியை செய்த சூரியன் வழிபட்டதாக வரலாறு சொல்லப்படுது. ராமநாதபுரம் ராஜா சேதுபதியோட குடும்பத்தினர் பரம்பரை அறங்காவலராக இந்த கோயிலை பரிபாலித்து வருகிறார்கள். அவர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டதாக அது விளங்குகிறது. நாள்தோறும் 6 கால பூஜை, வைகாசி விசாகத்துல 10 நாள் திருவிழா, ஆடி பூரத்துக்கு 15 நாள் திருவிழா, அடுத்து ஆடி சுவாதி திரு கல்யாண தபசு விழாக்களும் விசேஷமா அந்த தலத்துல நடக்கும். தலபுராணம் வந்து திருவாரூர் சுவாமிநாத தேசிகரால் பாடப்பட்டிருக்கு. மாசி மாதத்தோட பிற்பகுதியில சுவாமி அம்பாள் திருமேனியில சூரிய கிரணங்கள் படுவது ஒரு அற்புதமான காட்சி என்று சொல்லப்பட்டிருக்கு. பக்கத்துல திருப்புனவாயில், தேவிப்பட்டினம் போன்ற தலங்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். அடுத்து இப்போ அந்த வரலாற்றை பார்த்து விடலாம். ராமேஸ்வரத்துல இருந்து திரு கேத்தீச்சரத்தை நினைத்து போற்றிய நம்முடைய ஞான செல்வர் வடதிசை மேல் செல்வாராய் பல சிவத்தலங்களை பணிந்து கடற்கரை வாய் தவிர புகுந்து திரு ஆடானை சேர்ந்து சாத்திய செந்தமிழ் மாலை இந்த பதிகம். இதுல என்ன சிறப்புன்னா, அர்ச்சனை, அர்ச்சனைனா பூஜை, பூஜையோட சிறப்பு. பூஜை பண்றதுக்கு நமக்கு முக்கரணங்களும் வேணும், முக்கரணங்களும் தொழிற்படணும் இல்லையா? அதோட சிறப்பெல்லாம் அழகா இதுல எடுத்து சொல்லியிருக்க. சரி, இப்போது முதல் பாடலை நாம் பார்க்கலாம். மாதோர் கூறுகந்து ஏறிய ஆதியான் உரை ஆடானை போதினால் புனைந்து ஏத்துவார்தமை வாதியா வினை மாயுமே அப்படின்னு சொல்றார். மாதோர் கூரன் நமக்கு தெரியும், அம்மையப்பராக சுவாமி இருக்கிறது. அப்புறம் எதுல இருக்காரு அப்படின்னு பார்த்தா, ஏறது ஏறி, அதாவது ரிஷப வாகனத்துல ஏறி அருள் செய்கிறார். ஆதியான் அப்படின்னு சொன்னதுனால முதல்வன். அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த ஆடானை என்ற தலத்தை போது அப்படின்னா அரும்பும் மலர், அதாவது மலர்ந்தும் மலராத நிலையில இருக்கக்கூடிய பூக்கள், அவற்றால் இறைவனை அதை தொடுத்து போட்டு அலங்கரிக்கலாம். கண்ணி, தொடை இல்லையா, இண்டை, மாலை, தொங்கல், தொடையல் நிறைய இருக்கு வகை வகையா. அப்படிலாம் கட்டலாம், கட்டி சாத்தலாம். அல்லாம அந்த பூக்களை வைத்து அர்ச்சனையும் செய்யலாம். அப்படி அலங்கரித்தும் அர்ச்சித்தும் ஏத்துவார் அப்படிங்கிறது பாடுறது. பாடியும் யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ அவங்களுடைய வினைகள் எல்லாம் அவங்களை வருத்தாமல் மாய்ந்து விடும். வினையே மாய்ந்துட்டுனா அப்புறம் எப்படி அவங்க வருத்தப்பட போறாங்க? கிடையாது இல்லையா? அப்ப முதல் பாடல்ல வாக்கு காயம் ரெண்டோட பணியை பத்தியும் அழகா சொல்லிருக்கு முக்கரணங்கள்ல. இனி இரண்டாம் பாடல், வாடல் வெண்தலை அங்கை ஏந்தி நின்று ஆடலான் உரை ஆடானை தோடுலாம் மலர் தூவி கைதொழ வீடும் நுங்கள் வினைகளே என்பது பாடல்.
சரி, அதாவது வாடல்னா உலர்ந்து போன, உலர்ந்து போன பிரம்ம கபாலத்தை கையில ஏந்தி நின்று ஆடுதலை உடையவர் இல்லையா? பெருமான் சிவபெருமானாலே ஆடல் தானே, ஆடல் அரசர் தான். அந்த பெருமான் அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய திரு ஆடானையை அடைந்து நல்ல இதழ்களோடு கூடிய மலர்த்தோடுன்னா இதழ்கள், நல்ல நிறைய இதழ்களோடு கூடிய மலர்கள் அதையெல்லாம் வைத்து தூவி பெருமானை தொழுதால் உங்கள் வினைகள் எல்லாம் அழியும் இல்லையா? வீடும் என்றால் அழியும். அப்ப இதுல வந்து காயத்தோட தொழுதல் என்பது காயத்தோட பணி. மனம் மொழி மெய்யனும் சொல்லிக்கிடலாம், மனம் வாக்கு காயம்னு சொல்லிக்கிடலாம். முக்கரணங்களால் வழிபடுவது ஒவ்வொரு பாடலா பார்த்துட்டே வரோம். இனி மூன்றாம் பாடல். மங்கை கூறினன் மான்மறி உடை அங்கையான் உரை ஆடானை தம் கையார் தொழுது ஏத்த வல்லவர் மங்கு நோய் பிணி மாயுமே என்று சொல்லுகிறார். இப்போ ரெண்டு விஷயம், தம் கையால் தொழுது அப்படிங்கிறது காயத்தோட பணி, அதுக்கு அடுத்தால ஏத்துதல் அப்படிங்கிறது வாக்கோட பணி. அப்போ அந்த பாடல்ல மூணாவது பாடல்ல வாக்கும் வருது, காயமும் வருது. மொழி மெய் அப்படி ரெண்டு கூட எடுத்துக்கிடலாம். அப்போ மங்கை பங்கன், மங்கை கூரன், அதான் மாதோர் கூரன் மங்கை பங்கன். அவர் வந்து கையில மான்கன்றை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆடானையை அடைந்து அந்த இறைவனை கைகளால் கூப்பி, கைகால் கூப்பி தொழில்னு அப்ப சுவாமி சொல்வார்லே, கையோட வேலையே எதுக்கு? அவரை வணங்குறதுக்கு தான். ஆக அப்படி கூப்பி தொழ வேண்டும். அதே சமயம் ஏத்தல் என்பது போற்றுதல். அப்ப போற்றவும் செய்யணும், அது வாக்கோட பணி. இந்த ரெண்டு பணியும் செய்யும் போது ரெண்டு பலன் கிடைக்கும். ஒண்ணு, நோய்கள் கெடுது, மங்கு அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லையா? மங்குதல் என்றால் கெடுதல் என்று அர்த்தம். அடுத்து பிணி மாயுமே அப்படின்னு சொல்றாரு. பிணி வந்து அழிந்து விடும், மாய்ந்து விடும் என்று சொல்லியிருக்கிறார். சரி, இனி நான்காம் பாடல். சுண்ண நீரணி மார்பில் தோல்புனை அண்ணலான் உரை ஆடானை வண்ண மாமலர் தூவி கைதொழ எண்ணுவார் இடர் ஏகுமே என்று சொல்லுகிறார். அதாவது சந்தனம் இல்லையா, அந்த சந்தன சுண்ணமும் திருநீரும் சுண்ணவன் சந்தன சாந்தும் என்று அப்பர் சுவாமி பாடுவார் இல்லையா, அத மாதிரி அதை அணிந்த மார்புல என்ன இருக்கு? பூணூல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதற்கு மேல என்ன செய்றார்? தோல் புனைந்திருக்கின்றார் இல்லையா? மார்புல வந்து தோல் வந்து அப்படின்னு சொல்லும் போது இடுப்புல வந்து புலித்தோலும் மான் தோலும், மார்புன்னு சொல்லும் போது ஆனை தோல் இல்லைன்னா சிங்கத்தோல். ஆக அதை அணிந்து அந்த அப்படி அங்கே இருக்கக்கூடிய அந்த பெருமான் இல்லையா, அண்ணல் அப்படின்னு சொன்னதுனால தலைமை கடவுள், எல்லாருக்கும் தலைமையானவர், மேலானவர். அந்த தலத்தை அடைந்து நல்ல அழகும் மணமும், வண்ண மாமலர்னு சொல்லியாச்சு, அழகும் மணமும் உள்ள மலர்களை தூவி கை தொழ, அதாவது அதை தூவி வழிபடணும் இல்லையா, கை தொழ எண்ணுபவர்கள். அப்படி தொழணும்னு யார் நினைக்காங்களோ அந்த அப்ப அது மனத்தோட வேலை, நினைத்தல் வந்து. அப்படி நினைப்பவர்களுடைய இடர்கள் எல்லாம் நீங்கும் என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். நினைத்தல் என்பது தியானித்தல். வெறுமன நினைத்தல்னா ஒரு ஞாபகம் வர்றது மட்டும் கிடையாது, தியானித்தல். எங்கெல்லாம் எண்ணுதல் நினைத்தல்னு திருமுறைகள்ல வருதோ அது எல்லாமே தியானம்தான். இனி ஐந்தாம் பாடல். கொய்யணி மலர் கொன்றை சூடிய ஐயன் மேவிய ஆடானை கையணி மலரால் வணங்கிட வெய்ய வல்வினை வீடுமே என்று சொல்லுகிறார். அதாவது கொய்ய பெற்றது, கொய்ய அப்படின்னா கொய் அப்படின்னா கொய்த, பறிக்கப்பட்ட இல்லையா, அழகானதுமான கொன்றை மலர்களால் ஆன மாலையை சூடிய தலைவன், ஐயன்னா தலைவன், அவர் மேவியன்னா அவர் எழுந்தருளிய திரு ஆடானையை அடைந்து அந்த பெருமானை கைகளால் மலர் தூவி தொழுது வணங்குபவர்களோட கொடிய, வெய்யன கொடியன்னு அர்த்தம், அந்த கொடிய வினைகள் எல்லாம் அவர்களை விட்டு ஒளியும் வீடும் என்று சொல்லியிருக்கு இல்லையா. அப்போ தலந்தோறும் கை நிறைய பூக்களை கொண்டு தூவி வழிபடுவது சைவர்களுக்குரிய நன்னெறி என்பதை நம்ம பெரிய புராணத்திலையும் காணலாம். ஆக மலர் தொண்டு முக்கியமான ஒண்ணு. அந்த பூத்தொண்டுன்னு சொல்லலாம், மலர் தொண்டுன்னு சொல்லலாம். அந்த நந்தவனம் வச்சு பராமரிக்கிறது. நந்தவனத்தை பார்த்தா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து அப்படியே விழுந்து வணங்குவாங்க. ஏன்னா பக்குவ ஆன்மாக்கள் சுவாமியோட பூஜைக்கு பூ கொடுக்கறதுனால அப்படின்ட்டு. சரி, ஆக அது காயத்தால் உள்ள பணி தொழுதல் என்பது அது முடிஞ்சது. இனி அடுத்த பாடல், ஆறாவது பாடல். வானிளம் மதிமல்கு வார்சடை ஆனஞ்சு ஆடலன் ஆடானை தேனணி மலர் சேர்த்த முன் செய்த ஊனமுள்ள ஒளியுமே என்று சொல்லுகிறார்.
வானில் விளங்கக்கூடிய சந்திரனை தன்னோட முடியில் சூடியவர், நீண்ட ஜடைமுடியை உடையவார் சடை, அதான் நீண்ட ஜடைமுடியை உடையவர். ஆனைந்து அப்படிங்கிறது பஞ்சகவ்யம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை விரும்பி அபிஷேகத்துக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திரு ஆடானையை அடைந்து அவரோட திருவடிகள்ல பொருந்தி இருக்கக்கூடிய சேர்த்தன் வருது இல்லையா, திருவடிகள்ல முன்பு பொருந்திய அழகான மலர்களை இல்லையா, தேன் பொருந்திய மலர்களை சேர்ப்பவர்களோட முன் வினைகள், அதாவது பல பிறவிகளை சேர்த்திருப்போம் இல்லையா, அந்த முன் வினைகளாக இருக்கக்கூடிய எல்லாமே ஒளியும் என்று சொல்லுகிறார். சரி, அஞ்சு அப்படி ஆண் அஞ்சு, அஞ்சுங்கிறது ஐந்து அப்படிங்கிறது போலி, அதை புரிஞ்சுக்கிடணும். அப்ப அணிமலர் சேர்த்தலால் பழவினை பற்றரும் என்பது இதிலே உணர்த்தப்பட்டிருக்கிறது. பல பிறவிகள்ல சேர்த்த முன்வினைகள்லாம் அழிந்து போகும், அதாவது சஞ்சிதம் எல்லாம் காலியாகிரும். சஞ்சிதம் காலியாயிட்டுனா நமக்கு பிறவி கிடையாது அப்படிங்கிறது. உள்ளத்தே புகுந்து அழிப்பவன் ஊனமெல்லாம் ஓட அப்படின்னு நம்ம இதை புரிந்து கொள்ளலாம். இனி ஏழாவது பாடல். துலங்கு வெண்மழு ஏந்தி சூழ் சடை அலங்கலான் உரை ஆடானை நலங்கொள் மா மலர் தூவி நாள்தோறும் வலங்கொள்வார் வினை மாயுமே என்பது பாடல். சரி, துலங்கு அப்படிங்கிறது துலங்கும் அப்படின்னா விளங்கும் அப்படிங்கிறது பொருள். விளங்கக்கூடிய அந்த வெண்மழுவை கையில் ஏந்தி, சூழ் சடைன்னு சொன்னால சுற்றிய ஜடை முடி மேல வில்வ மாலைகளை எல்லாம் அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமான் உரையும் இந்த திரு ஆடானையை அடைந்து அந்த இறைவனை அழகும் மணமும் கொண்ட மலர்களால் தூவி தொழுது நாள்தோறும் இல்லையா அவரை வலம் வரணும். அது வீட்டுல பண்ற ஆன்மார்த்த பூஜைக்கும் வலம் வரலாம். கோயில்ல போய் வழிபடும் போது கண்டிப்பா நம்ம பிரகாரத்தை வலம் வருவோம் இல்லையா, திருக்கோயிலை வலம் வருவோம். ஒவ்வொரு கோயில எத்தனையோ பிரகாரங்கள் இருக்கும். அதனால அத்தனை பிரகாரங்களையும் நம்ம வலம் வந்து அந்த பரிவார தேவதைகளை எல்லாரையும் வணங்கலாம். அப்புறம் மலையே கோயிலா இருக்கும்போது கிரிவலம் செய்யலாம். இப்படி எல்லாம் செய்யும் போது கண்டிப்பாக அது வீட்டுல சுவாமியை பூஜை பண்ணும் போது வலம் வந்தாலும், கோயில்ல வலம் வந்தாலும், கிரிவலம் வந்தாலும் கண்டிப்பாக என்னது, நம்முடைய வினைகள் எல்லாம் தீரும், மாய்ந்து விடும் என்று அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். சரி, அதற்கு அடுத்த, அதாவது இந்த வலம் செய்வது என்பது வழிபாட்டுல கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒன்று. அது ஆன்மார்த்தம் பரார்த்தம் ரெண்டுக்கும்.
இனி எட்டாவது பாடல். வெந்த நீரணி மார்பில் தோல் புனை அந்தமில் அவன் ஆடானை கந்த மாமலர் தூவி கைதொழும் சிந்தையார் வினை தேயுமே என்பது பாடல். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே என்பார் மணிவாசகப் பெருமான். சிந்திப்பார் அவர் சிந்தையுளானே என்பார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்போ நம்ம அவரை நினைச்சாச்சுன்னா சுவாமி நம்ம கூடவே தான் இருப்பார். அப்ப அழகாக திருநீற்றை அணிந்து மார்பில தோல் புனைந்து அந்தமில் அவன் இல்லையா, அதாவது ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதி, தோற்றக்கேடு இல்லாதவர். நமக்கு தோற்றமும் உண்டு முடிவும் உண்டு, அவருக்கு கிடையாது. அவர் என்றும் உள்ள பொருள், பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் அப்படின்னு அவரை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். சரி, ஆக அப்படிப்பட்ட அந்த பெருமானை நம்ம என்ன செய்யணுமா? அவர் எழுந்தருளிக்கக்கூடிய அந்த திரு ஆடானையை அடைந்து, கந்தம்னா மனம், மனம் நிறைந்த மலர்களை தூவி வழிபடணும் அப்படிங்கிற சிந்தனையை உடையவர்களோ நினைச்சாலே போதுமா? எப்படி நினைக்க முக்தி தர்றார் இல்லையா, நினைச்சா முக்தியே தரக்கூடியவர். நம்ம வந்து நினைச்சு இந்த சாமிக்கு இந்த பூவால பூஜை பண்ணணும், அர்ச்சனை பண்ணிடணும் அப்படின்னு சொன்னா அந்த நினைச்சாலே போதுமா? அப்படி நினைச்ச உடனே அவங்களுடைய வினைகள் எல்லாம் இதை விட வேற யாராலையாவது கருணை வள்ளலா இருக்க முடியுமா? சரி, இனி ஒன்பதாவது பாடல். மறைவலாரோடு வானவர் தொழுது அறையும் தன்புணல் ஆடானை உறையும் ஈசனை ஏத்த தீவினை பறையும் நல்வினை பற்றும். இரண்டு பரன் சொல்றார். வலார்னா வல்லவர், வேதங்களில் வல்ல அந்தணர்களோடு விண்ணில் உறையக்கூடிய தேவர்கள், அவங்கள சுரர்னு சொல்லுவோம் தேவர்களை, அந்தணர்களை பூசுரர்னு சொல்லுவோம். சோ சுரர் பூசுரர் எல்லாரும் வந்து வணங்கக்கூடிய நீர்வளம் சான்ற திரு ஆடானையில எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய ஈசனை போற்றி வணங்கும் போது, ஏத்த அப்படிங்கிறது போற்றுதல், வாக்கோட பணி. அதை செஞ்சா தீவினைகள் அழியுது இல்லையா? தீவினை பறையும், பறையும்னா அழியும், பறையும் நாம் செய்த பாவங்களை எத்தனையோ பதிகத்துல அந்த வாக்கை பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம நல்வினை பற்றுமே அப்படின்னா நல்வினை வந்து சேரும். அப்ப பறைவது தீவினை, பற்றுவது நல்வினை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரி, ஆக இப்போது அந்த பாடல் முடிந்து இனி 10வது பாடல். மாயனும் மலரானும் கைதொழ ஆய அந்தணன் ஆடானை தூய மாமலர் தூவி கைதொழ தீய வல்வினை தீருமே. இல்லையா? வாசிச்சாலே புரிஞ்சிருச்சு. மாயன்னா திருமால், அப்புறம் மலரான் அப்படிங்கிறது நான்முகனை குறிக்கும். அவங்க ரெண்டு பேரும் கைகளால் தொழுது வழிபடுவதற்குரிய பெருமான். அவர் உரைய கூடிய அது அந்தணன்கிறது சுவாமியை தான் குறிக்குது. ஆயன்னா ஆகியன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பெருமான் அவர் எழுந்தருள் இருக்கும் ஆடானையை அடைந்து அந்த இறைவனை தூய்மையான மலர்களை தூவி கைகளால் தொழுபவர்களோட தீய வல்வினைகள், அதாவது வல்வினைன்னு சொல்லியாச்சு, வலிமையான வினைகள், அது தீய வினைகள். தீவினை வந்து எம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டன்னு சொல்லுவார் இல்லையா? அது மாதிரி அந்த தீ வினைகள் எல்லாம் என்ன செய்தா தீர்ந்து விடுகிறது என்று சொல்லுகிறார். அப்ப அதுல காயத்தோட பணி சொல்லப்பட்டிருக்கு. நிறைவு பாடல். வீடினார் மலி வெங்கடத்து நின்ற ஆடலான் உரை ஆடானை நாடி ஞான சம்பந்தன் செந்தமிழ் பாட நோய் பிணி பாருமே என்று சொல்லுகிறார். ஊழி காலத்துல இறந்தவர்களோட உடல்கள் நிறைந்து எரிந்து வேகக்கூடிய வெங்கடம் இல்லையா, வெப்பமுள்ள காடு. அந்த காட்டுல ருத்ர தாண்டவம் ஆடக்கூடிய பெருமான் உரையக்கூடிய திரு ஆடானையை அடைந்து அவர் அருளிய அந்த செந்தமிழ் மாலையை பாடி யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ அவங்களோட நோய்களும் பிணிகளும் நீங்கும் என்று சொல்லுகிறார். அது ரெண்டுமே நீங்கணும் நமக்கு இல்லையா? அதனால அது ரெண்டுமே நீங்கும். அதாவது ஏற்கனவே மூன்றாவது பாடலையும் நோய் பிணி மாயுமே என்று சொல்லியிருந்தார். இப்ப இங்கேயும் பாருமே, பாரும் என்றால் அழியும் என்று அர்த்தம். அப்ப பாட பாட நோய்களும் பிணிகளும் அழிந்து விடும் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். சரி, இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை மிக மிக சிரத்தையாக பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் ஆர்வமோடு செவிமடுத்துக் கொண்டிருக்கும் அன்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.